ஒரு நாள் மிம்பரிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தவர்கள் திடீரென சத்தத்தை உயர்த்தி உணர்ச்சி வசப்பட்டவர்களாக அந்தர்த்துக்கு முன்னார், அந்தர்த்துக்கு முன்னார், அந்தர்த்துக்கு முன்னார், நான் உங்களுக்கு நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன், நான் உங்களுக்கு நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன், நான் உங்களுக்கு நரகத்தை எச்சரிக்கை செய்கிறேன் என்று மூன்று வார்த்தைகள் தான் சொன்னார்கள். அவர்கள் சொல்லும் போது சத்தம் உயர்ந்தது. அவர்களுடைய தோளில் இருந்த துண்டு கீழே விழுந்தது. நான் மிம்பருக்கு பக்கத்திலே இருந்தேன். என்னுடைய காதில் எந்த அளவு அந்த சத்தம் விழுந்ததோ அதே போன்று சந்தையில் உள்ளவர்களுக்கும் அந்த சத்தம் கேட்டிருக்கும். அந்த அளவுக்கு கனதியாக அல்லாஹ்வுடைய தூதர் அதை பற்றி சொன்ன போது மஸ்ஜிதிலே அமர்ந்திருந்த அத்தனை பேரும் தங்களுடைய கைகளுக்குள் முகங்களை மறைத்துக் கொண்டு விம்மி விம்மி அழுதார்கள் என்று நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு நம்மால் நரகத்தை பற்றி சிந்திக்கவோ நரகத்தை பற்றிய செய்திகள் சொல்லப்படுகிற நேரத்தை அதை உள்வாங்கி அளவோ முடியாத ஒரு பலவீனமான நிலைக்கு நாம் எல்லோரும் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைக்கும் போது உண்மையிலேயே கடுமையாக நாம் வேதனைப்பட வேண்டிய சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறோம்.